வசியம் அப்படின்னா வந்து தன்வசப்படுத்துவது. அதாவது தன்வசப்படுத்துறதுனா இப்போ நம்ம மனுஷர்களுக்குள்ளதான் தன்வசப்படுத்துறது அப்படின்றது இல்லை. நீங்கள் வந்து மிருகங்களை வந்து தன்வசப்படுத்தலாம், தெய்வங்களை தன்வசப்படுத்தலாம். இப்போ வந்து நம்ம எந்த தெய்வத்தை வந்து நம்ம உபாசனையை எடுத்துக்கிறோமோ அந்த தெய்வத்தை நம்ம வசப்படுத்துகிறோம், நம்ம வசத்துக்கு வந்து கொண்டு வரோம். அப்போ வந்து தன்வசப்படுத்துதல், அதான் வசப்படுத்துவது வந்து வசியம்.
ம். ம்ஹ்ம். ம்.
மோகனம் அப்படின்றது வந்து மோகிக்க வைக்கிறது. யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, நம்மளுடைய நினைவு அவங்களுக்கு ஏற்படுத்திட்டே இருக்கிறது, அந்த நினைவு வந்து உருவாக்குறது, அது வந்து மோகிக்க வைக்கிறது. அவங்கள வந்து நம்ம எந்த நேரமும் தன்னுடைய நினைவிலேயே தன்வசப்படுத்துறதுல இன்னொரு அட் அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது வசியத்துக்கு அடுத்த நிலை வந்து மோகிக்க வைக்கிறது.
ம்.
அடுத்தது வந்து ஆகர்ஷண பூஜைகள் சொல்லுவோம். ஆகர்ஷணா வர வைத்தல்.
ம்ஹ்ம்.
இறைவனை நம்ம இங்கே வர வைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு வேள்வி பண்ணுறோம், ஒரு ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து ஆகர்ஷணம் செய்கிறோம். ஆகர்ஷணம்னா அவங்கள வந்து இந்த இடத்துல வர வைக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் வேறு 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 ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களை வந்து இப்போ நான் இந்த இடத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு பூசா விதிக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அவங்கள நம்ம இந்த இடத்துக்கு வர வைக்கிறது, அதாவது வர வைக்கிறது வந்து ஆகர்ஷண பூஜைகள் சொல்லுவாங்க. உச்சாடானம்னா விரட்டுவது, அந்த இடத்துல இருந்து தெரட்டி வர்றது. இப்போ துர்தேவதைகள்லாம் விரட்டுவது தான் நிறைய பேர் வந்து கழிப்பெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கக்கூடிய அந்த பூஜைகளை தான் உச்சாடான பூஜைகள்.
ம்ஹ்ம்.
அந்த இடத்துல இருந்து விரட்டுறது. அந்த ஒரு ஒருத்தங்க இருக்காங்க, அந்த இடத்துல இருந்து காலி பண்ணலாம். இப்போ நிறைய என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் நல்ல தொழில் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்க தொழில் நடக்கவே கூடாது, அதை விரட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து செய்யறதெல்லாம் வந்து விரட்டுவதில் வந்துடும். மாரணம்னா கொல்றது. அது மிருகங்கள் மாரணமாக இருக்கட்டும், மனிதர்கள் மாரணமாக இருக்கட்டும், படைகள் மாரணமாக இருக்கட்டும், எதிரிகளை சம்ஹாரம் செய்யறதுக்காக மாரணங்களை வந்து உருவாக்குனாங்க. இப்போ நிறைய விஷயங்கள் சத்துருக்கள் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. மாரணம், இந்த மாதிரி நிறைய மாரண பூஜைகள் வந்து நிறைய இருக்கு.
ம்.
வித்வேஷனம் பேதனம்ன்றது பிரிக்கிறது. வித்வேஷனம்னா சண்டையே இல்லாத பிரிஞ்சிருவாங்க. ஏன் ஏன் பிரிக்கிறாங்கன்னே தெரியாது, ஏதோ ஒரு மனசஞ்சலம் இருக்கும், ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம்.
பேதன முறைகள்ன்றது வந்து சண்டை போட்டுக்குவாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பிரிய வைக்கிறது பேதனை. இந்த மாதிரி எட்டு, இந்த எட்டு தான் வந்து மாந்திரிகம் அப்படின்றது. அதர்வண வேதத்து உள்ள இது ஒரு பகுதி தான். அதர்வண வேதம் இன்னும் நிறைய இருக்கு, இதுல வந்து ஒரு பகுதி இந்த எட்டு விஷயம்.